உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நன்றிகள் பல சென்னை வியாசப்பாடியில் உள்ள தனியார் பள்ளியில் மாவட்ட அளவிலான சிலம்பம் போட்டி மிகச் சிறப்பான முறையில் நடைபெற்றது இந்நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக தலைமை பயிற்சியாளர் தக்ஷ பல்கலைக்கழகம் முன்னாள் விளையாட்டு மேம்பாட்டு அதிகாரி பாராலிம்பிக் கமிட்டி ஆஃப் இந்தியா திரு எஸ் என் உதயகுமார் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி போட்டியை துவக்கி வைத்தார் இப்போட்டியில் முன்னூறு மாணவ மாணவியர் கலந்து கொண்டனர் சிறப்பாக சிலம்பம் சுற்றிய மாணவ மாணவியர்களுக்கு திரு எஸ் என் உதயகுமார் கோப்பை மெடல் சான்றிதழ் போன்றவற்றை வழங்கினார்கள் மேலும் ஸ்ரீ சி விஸ்வநாதன் சென்னை மாநகர செயலாளர் திரு சி பிருத்வி ஐக்கிய சிலம்பம் கூட்டமைப்பு முயற்சி செயலாளர் திரு சரவணன் தலைமை பயிற்சியாளர் சிலம்பம் நிகழ்ச்சி மற்றும் ஏபிவிபி சென்னை நகரின் எதிர்கால திட்டங்கள் மற்றும் ஏபிவிபி பல்வேறு செயல்பாடுகள் மற்றும் சிலம்பம் மேம்பாடு குறித்து சிறப்புரை ஆற்றினார் இதில் மாணவ மாணவியர் பெற்றோர்கள் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர் வணக்கம் இந்த சென்னை மாநகர சிலம்பம் காம்படிஷனுக்கு வந்து சிறப்பு விருதுனா வந்திருக்கு மிக்க மகிழ்ச்சி ஒரு முந்நூறு பசங்க வந்திருக்காங்க வந்து ஏபிபிபி வந்து நல்ல இனிஷியவ் எடுத்திருக்காங்க இந்த மாதிரி ஒரு போட்டி நடத்ததுனால பள்ளி மாணவர் மத்தியில வருது ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இது கிராஸ் ரூட் லெவல வந்து நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகறது சிலம்பம் வந்து காம்படிஷன் கொண்டு போறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அதனால வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு கொண்டு வந்த பெற்றோர் மற்றும் அமைப்பை சார்ந்த எல்லோருக்குமே வந்து மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் பாத்தீங்கன்னா வந்து இப்ப ஒலிம்பிக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு மூணு ஸ்போர்ட் இருக்கு பாராலிம்பிக்ஸ்ல இருபத்தி ரெண்டு ஸ்போர்ட் இருக்கு இப்போ மாற்றுத்தினாலிகள் தான் வந்து பேரா ஒலிம்பிக்ஸ் பேரல் டு த ஒலிம்பிக்ஸ் நடக்கிறதுனால அதில் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்குது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ மாரியப்பன் மது கொண்டு வந்து இந்த வருஷம் ஒலிம்பிக்ஸில் அஞ்சு மெடல் வந்திருக்கு அடுத்த ஒலிம்பிக்ஸ்க்கு வந்து இன்னும் நிறைய மெடல் வரும் தமிழ்நாட்டுக்காக அதில் பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் ஆர்ச்சரி வெயிட் லிஃப்டிங் பேட்மிண்டனு அத்லெட்டிக்ஸு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டேபிள் டென்னிஸ் இதில் எல்லாத்துக்குமே பிரைட் சான்சஸ் இருக்குது ஷூட்டிங்கு இப்போ வந்து பிள்ளைங்களா அவங்களுக்கு தெரியாது அவர் வந்து மாற்றுத்தினால என்ன ஒரு ஸ்போர்ட்ல போனா நம்ம ஜெயிக்க முடியும்ன்றது ஸோ அதுல எடுத்து நம்ம வந்து தான் போட்டு ஆமா என்னோட ஸ்டூடெண்டாக மகேஷ்னு சொல்லி ரெண்டு கை வந்து ரொம்ப அவருக்கு பிறக்கும் போது ரெண்டு கை ரொம்ப சின்னதா இருக்கும் அவரை நான் சும்மிங்ல போட்டேன் இப்போ வந்து நேஷனல் கோல்ட் மெடலிஸ்ட் கண்டிஷனாக கோல்ட் மெடலிஸ்ட் இப்போ வந்து அவர் வந்து இன்டர்நேஷ்னல் லைசன்ஸ் வந்துருச்சு குவாலிபிகேஷன் கோசம் வந்து ஜனவரி எண்டில் வந்து ஆஸ்திரேலியா போகிறோம் நான் ஆஸ்திரேலியா குவாலிஃபை ஆனா வந்து ஏசியன் கேம் போய் ஒலிம்பிக்ஸ் போவோம் என் பேர் உதயகுமார் நான் வந்து ஹெட் கோச் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் பேரலம் கம்பெனி ஆஃப் இந்தியா இந்த நிகழ்ச்சி வந்து ஏபிபி சார்பா நடந்தது ஸோ இதுக்கு தலைமை தாங்க வந்து பிப்டி இருந்தார் இருந்தாரு அதுக்கப்புறம் இதோட சீஃப் கெஸ்டா நம்ம உதயகுமார் சார் இருக்காரு ஸோ இந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல நம்ம வந்து காம்படிஷன் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் தொடர்ந்து இந்த அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல வந்து பல்வேறு இடங்கள்ல சென்னையில வந்து நம்ம இந்த நிகழ்ச்சி நடத்தலாம்னு சொல்லி நாங்க பிளான் பண்ணியிருக்கோம் ஆஹ் அதே போல இந்த நிகழ்ச்சிக்கு வந்து முன்னூறு ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம வந்து வந்திருக்காங்க சோ மேற்கொண்டு பல்வேறு இடங்கள் ஏழு இடங்கள்ல நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம் ஸோ அதுபடி நம்ம சிலம்பம் இந்த நிகழ்ச்சி சிலம்பம் வந்து நம்ம இன்னும் மேல் எடுத்துட்டு கொண்டு போய் பல ஸ்டூடெண்ட்ஸை வந்து நம்ம ரீச் பண்ணலாம் ஏன்னா ஏபிபியோட மோட்டோ என்ன நேஷனல் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் அதே மாதிரி நம்ம வந்து கல்ச்சரை வந்து கொண்டு போனோம் நம்ம தமிழர் கல்ச்சர் இது சிலம்பம் ஸோ இதை வந்து நம்ம ப்ரமோட் பண்ற விதமா தான் நம்ம வந்து இருக்கிற எல்லா சென்னையில இருக்கிற எல்லா இடங்கள்லயும் வந்து நம்ம ஸ்டூடண்ட்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண வச்சு ஸோ அவங்களை டெவலப் பண்ணும் அடுத்த ஸ்டெப்புக்கு சிலம்பம் கொண்டு போகணும் ஏன்னா பார்த்தோன்னா சிலம்பம் வந்து இன்டர்நேஷனல் லெவல்ல வந்து ஒரு பெரிய அங்கீகாரம் வரணும் இப்ப எப்படி கிரிக்கெட் ஃபுட்பால் இருக்கோ அதே போல சிலம்பமும் பல்வேறு நாட்கள்ல வந்து நம்ம வளர்ச்சி அடையும் அதுக்கான ஒரு இனிஷியேட்டிவ் மாதிரி தான் ஏபிபியோட ஒர்க் இது நடந்துகிட்டு இருக்கு எந்த கோரிக்கைனா இதை வந்து இன்னும் மேற்கொண்டு ப்ரோமோட் பண்ணனும் எல்லா இடங்கள்லயும் கவர்மெண்ட் வந்து இன்னும் நிறைய ஹெல்ப் கொடுக்கணும் பசங்களுக்கு வந்து நிறைய டெவலப்மெண்ட்டுக்காக நிறைய ஃபண்டிங் ஒதுக்கணும் அப்படின்றது தான் வச்சிருக்கோம் ஸோ இது வந்து அண்டர் இருந்து அபவ் நைன்டீன் வரைக்கும் இருக்க ஏஜ் கேட்டகரியில் நம்ம வந்து பண்ணிட்டு பேர் விஸ்வநாதன் ஏபியோட சென்னை மகானகரோட செக்ரட்டரியார்